Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாய்ப்புண், வயிற்று புண்ணை சரி பண்ணக்கூடிய manathakkalikeerai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மண் சட்டியில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மணத்தக்காளி காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் இதை சேர்த்துக்க மாட்டாங்க, கசப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால. நீங்கள் இப்படி சேர்த்துக்கும் போது கசப்பு இருக்காது. அப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். எப்பயுமே கீரை செய்யும் போது சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் க ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, அஞ்சு பல் பூண்டு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பச்சை வாசனை போனதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு மஞ்சள் தூள், கீரை வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி தண்ணி விட்டுருக்கு. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஓட்டி அப்படியே விட்டுறலாம். எப்பயுமே கீரையை மூடி வச்சு சமைக்கக்கூடாது, அதனால் இப்படி ஓப்பன்லேயே இருக்கட்டும். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதும் இங்கே பாருங்கள், இனிமேல் நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போது மேலே இருக்கிற கீரையெல்லாம் அடியில் போகிற மாதிரி திருப்பி விடலாம். அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். நல்லா திருப்பி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுறலாம், நல்லா வேகட்டும். இப்போது கீரை இருக்கிற தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம், நல்லா கலந்து விடலாம். கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு, கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் கப் துருவன தேங்காயை அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாய்ப்புண், வயிற்று புண் இருக்கிறவங்க இதை அடிக்கடி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, சரியாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.